முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பம் எல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களில் இருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். உலக ஞான தலைவன் முருகப்பெருமான் அருளிய அருள்வாக்கு. துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1658. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 13.04.2024 சனிக்கிழமை. உலகோரை ஞானவழி வழிநடத்தி உண்மை நிறைந்த ஞானவான்கள் படை உருவாக உலகமெல்லாம் ஞான சபை நிறுவி இந்த கலியில் உண்மை ஞானம் அருளுகின்ற குருராஜனே அரசனே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. வரமென சோபகிருது சேல் திங்கள் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் 31ஆம் நாள் 13.04.2024 சனிக்கிழமை. வல்லமை கூலிட அரங்கனுக்கு யானும் உரைப்பேன். உரைக்கவே அரங்கனுக்கு சக்தியூட்டி உண்மைப்பட சுப்பிரமணியர் யானும் குறைவின்றி காத்து வருதல் காண குரு அரங்கன் உண்ணும் உணவு அனைத்தும் தவ உணவாக மாற்றி நிறைவாக சக்தி அருளி வருகின்றேன். நிலமதனில் அரங்கனுக்கு கரம் கால் தேகம் முழுக்க சுப்பிரமணியர் யானும் நிலை தன்மை கொண்டான பேராற்றல் வழங்கி பரிபூரணமாய் காத்து வருகின்றேன். அரங்கனுக்கு நிகழும் அஜீரணம் பிறவகை அனைத்து சிக்கலையும் போக்கி காப்பு தருவேன். வரமென சூட்சும சக்தியூட்டி அரங்கனுக்கு வாசியையும் வழி நடத்தி ஆறுமுகன் யான் உள்ளிருந்து இயக்க அரங்கன் வழி வருகின்ற சொல் செயல் அத்தனையும் வேதமாகி அகிலத்தை பாதுகாக்க கூடும். வரமென அரங்கனிடம் கரம்பட தீட்சை பெற்ற மக்களுக்கு எல்லாம் வாசி வசம் சித்தியாகி இந்த கலியில் வருங்காலம் அவர்களும் அரங்கன் தேடலில் ஞானிகளாகி ஆக்கமுடன் உலக மாற்றத்தில் பெரும் பங்கு கொண்டு அகிலத்தையே மாற்றும் மகா சக்திகளாக உருவெடுக்க நேரும். ஆற்றல் பட இந்த மாற்றத்தை ஆறுமுகன் யான் அரங்கனை கொண்டு நடத்துவேன். ஞான அறிவுரை ஆசி முற்றி சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே. மக.